I can do that. என்னால் முடியாது. நான் இறுக்கி பெல்ட்டை கட்டிட்டு பசியிலே செத்து போயிடுவேன். அப்படிதான் வாழ்ந்தேன் 29 வருஷம் ஊழியத்தில். இப்போ கடவுள் எனக்கு வேற ஏதோ கற்றுக் கொடுக்குறாரு, கொஞ்சம் வீட்டுக்கெல்லாம் போ அப்படின்னு. நீங்கள் இன்னைக்கு கேட்கும்போது இது வந்து ஒரு பெரிய தீர்க்க தரிசனமா அப்படி சொன்னாதான் நீங்கள் பொங்குவீங்க. அதை விட இது ரொம்ப முக்கியம். கொஞ்சம் தூரம் போனோன்னே அவர் எல்லா வண்டியும் ஒதுக்கிட்டு எனக்கு வழி கொடுத்தாரா, எனக்கு அப்படியே நின்று அவரை கட்டி பிடிக்கணும் போல தோணிச்சு. கனம் பண்ணுதல் தான் உங்கள் அற்புதங்களை நிர்ணயிக்க போகிறது. இந்த மூன்று வார்த்தை பெத்தேல் விதவை நினைக்கும் போது நீங்க மறக்க கூடாது. நம்பர் 3 முடிச்சிட்டேன். என்ன சொன்னார் தீர்க்கதரிசி? வார்த்தை என்ன சொல்லிச்சு? போய் பக்கத்து வீட்டுல எல்லாம் ஒரு ஒரு பாத்திரத்தை ஒரு ஒரு பக்கெட்டா ஒரு குடமா ஏதோ ஒன்று வாங்கிட்டு வா, ட்ரம் வாங்கிட்டு வா என்று சொன்னார். ஆமென். பக்கத்துலலாம் போய் கேட்டு வாங்கிட்டு வர சொன்னார். நானாக இருந்திருந்தா செத்து போயிருப்பேன். இவனுங்கிட்ட போய் நான் கேட்கறது? நம்மளை பார்த்து டெய்லி காரி துப்புறோம், வீட்டில் போய் பக்கெட்டு குடியான்னு கேட்டேன். எவ்வளோ கேவலம் அது. I can do that. என்னால் முடியாது. நான் இறுக்கி பெல்ட்டை கட்டிட்டு பசியிலே செத்து போயிடுவேன். அப்படிதான் வாழ்ந்தேன் 29 வருஷம் ஊழியத்தில். இப்போ கடவுள் எனக்கு வேற ஏதோ கற்றுக் கொடுக்குறாரு, கொஞ்சம் வீட்டுக்கெல்லாம் போ அப்படின்னு. ஒரு ஆளே சொல்ல மாட்டீங்களா? சொல்லாரு, அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லா வீட்லையும் போயிட்டு நான் சொல்கிறேன், வீட்டில் போய் கடன் கேட்டு போறீங்க. செய்தியின் ஆழத்தை விட்டுடாதீர்கள். ஆமென். ஸோ நேபர், நம்ம கம்யூனிட்டி, ஆமென், நம்மளுடைய ஜனங்களுக்கு நடுவே, ஆமென், போய் நீ என்ன செய், பாத்திரத்தை வாங்கிட்டு வாங்கன்றார். ஒரு கேள்விக்கு பதில் சொல்லணும். அந்த அம்மா பக்கத்து வீட்டில் பாத்திரம் வாங்கினதுனால தான் எண்ணெய் வந்துச்சு. பாத்திரம் இல்லைன்னா நல்லா கேட்டுக்கோங்க, வார்த்தை கனம் பண்ணணும், வார்த்தையை வாழ்ந்து கனம் பண்ணணும். 2, 3, நம்ம உயர்வுக்கு எப்பவுமே நம்ம ஒருத்தர் ஒருத்தர் தேவை. ஆமாவா இல்லைங்களா? அப்படின்னா ஆண்டவர் சொல்றாரு, நீ போய் பக்கத்து வீட்டு போய் வெக்கப்படாம கேளு. ஆமென். நீங்க போய் எங்கேயும் வெக்கப்பட்டெல்லாம் கேட்காதீங்க. ஆமென். பட் அதன் ஆழத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. எத்தனை பேருக்கு பக்கத்துல ஒருத்தர் பார்த்து சொல்லுங்க, நமக்கு நம்மளை தேவைங்க அப்படின்னு. இன்னும் சொல்லட்டுமா? எவ்வளோ பாத்திரம் எவ்வளோ எண்ணெய் ஒழிச்சு தெரியுங்களா? எவ்வளோ பாத்திரம் இருந்துச்சோ அவ்வளோ எண்ணெய் ஒழுகிடுச்சு. நம்ம பிறரை கனம் பண்ணி பிறரோடு இருக்கின்ற நல் உறவுகளை முறியாமல் ஆமேனே வரமாட்டேங்கிறதே. ஏன்னா சொல்லாத ஒன்று சொல்கிறோம் பாருங்க. அவள் பாத்திரமே இல்லாமல் போச்சான். இதுக்கு மேலே பாத்திரம் இல்லைன்ற போது எண்ணெயும் நின்று போச்சு. உங்கள் செல்வாக்கு, உங்கள் உயரம், உங்கள் வெற்றி, உங்கள் மகத்துவம் எந்த அளவுக்கு பாத்திரங்கள் பிறர்கிட்ட வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஆமேன். அப்படின்னா நம்ம பிறரையும் நம்ம என்ன செய்ய வேண்டும்? கனம் பண்ணி வாழ வேண்டும். கம்யூனிட்டி நமக்கு தேவை, சபை நமக்கு தேவை, நம்மை சுற்றி இருக்கிறவர் நமக்கு தேவை. ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? சத்ரு இல்லைன்னா சத்ருனுடைய தந்திரம் என்ன தெரியுமாங்க? நல்லா கேட்டுக்கோங்க. இப்படி பக்கத்துல 3 பேரா 3 வருஷம் உட்காருவீங்க ஒரு சர்ச்சில். சாத்தான் நோண்டி கிண்டி பார்ப்பான். 3வது வருஷம் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி உங்களுக்கு எடுத்து வேற சபைக்கு அனுப்பிச்சிருவான். இல்லை நீயே ஏதாவது ஒன்று சொல்லி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி உங்களுக்குள்ள இருக்கின்ற அன்பை கெடுக்க நினைப்பான். நீங்க என்ன தெரியுமா சொன்ன, 50 வருஷம் ஆனாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை எவனும் பிரிக்கவே, நல்ல உறவுகளை நான் மெயின்டைன் பண்ணுவேன்னு சொல்றவங்க மட்டும் ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. நமக்கு இந்த ஆவடி தேவை, ஆவடி மக்கள் தேவை, நமக்கு பாஸ்டர் தேவை. நான் இப்படி சொல்றேங்க, நீங்க இல்லாம எனக்கு அது ஆண்டவர் கத்துக் கொடுக்குறாருங்க. நான் இல்லாம, நான் இல்லைன்னா வேற பாஸ்டர் இருப்பாரு, ஆனா நீங்க இல்லைன்னா சோ எனக்கு நீங்க தேவை, உங்க பாத்திரம் எனக்கு தேவை. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? திடீர்னு உங்க கதவு நாளைக்கு சத்தம் கேக்குதுன்னா கோஷி பாஸ்டர் வந்திருக்காருன்னு நினைச்சுக்கோங்க. வரமாட்டேன். பட் ஆண்டவர் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். நீங்க கனம் பண்ணும் போது என் வார்த்தையை கனம் பண்ணணும், வார்த்தையை வாழ்ந்து கனம் பண்ணணும். 3, நமக்குள்ள இருக்கின்ற உறவுகளை கூட கனம் பண்ணி வாழ நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். நான் அப்படிதான் வாழ கற்றுக்கொள்ளுகிறேன், வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். We have to engage the community. Amen. Hallelujah. இப்படி சொல்றேங்க, நமக்கு சுற்றி இருக்கிறவருடைய உறவுகள் நமக்கு ரொம்ப முக்கியம். அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நல்ல உறவுகள் நமக்கு தேவை. ஹalleluya. நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்தா நம்ம ஒரு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்த முடியும் என்று விசுவாசிக்கிறவங்க மட்டும் ஒரு அல்லே சொல்லுங்க பார்க்கலாம். Together we can make a big difference. தனியா நீங்க சாதிப்பதை விட நம்ம சேர்ந்தா நம்ம சாதிக்கலாம். நியூ லைஃப் சர்ச் ஒரு டீமா இருக்கணுங்க. ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? ஒருத்தர் ஒருத்தருக்குள்ள இருக்கிற அன்பை சாத்தான் கெடுக்க அனுமதிக்க கூடாதுங்க. ஆமாங்க, ஒருத்தர் ஒருத்தரை முறைக்க வைக்கிற அவனுக்கு சிரிப்பு. நீங்க சொல்ல, நீ என்னதான் பண்ணாலும் என் சகோதரனை விட்டு கொடுக்க மாட்டேன்டான். கொஞ்சத்துக்கும் குறைவுக்கும் கொஞ்சம் லாபத்திற்கும் கொஞ்சம் பணத்திற்கும் நமக்குரியவர்களை நம்ம விட்டு கொடுக்கவே கூடாது. ஏங்க ஆமீன்லாம் மத்ததுக்கெல்லாம் ஆமீன் வருது, இதுக்கே ஆமீன் வரல. பக்கத்துல இருக்க சிஸ்டர்ல பிரதரை தட்டி சொல்லுங்க, உன்னை நான் விட்டே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு.
இப்படி இப்போ இந்த பெண்மணியை பற்றி சொல்லி முடிச்சிடறேன். எனக்கு யாரும் வேணாம், நானும் என் பொண்டாட்டி மட்டும்தான், எவனும் என்ன பக்கணும் அப்படின்னு வாழ்ந்திருந்தா இவளுக்கு அற்புதம் நடந்திருக்குமா? நானும் என் பிள்ளைங்களும் கதவு பூட்டிக்கிட்டு நாங்களே வாழ்ந்து செத்துருவே நீ. நம்ம அப்படி வாழவே நீங்க வேணும், நான் வேணும், நம்ம எல்லாரும் வேணும். இந்த உறவை கனம் பண்ணி வாழ அழகா கர்த்தர் கற்றுக் கொடுத்தார். இந்த 3 வார்த்தை நீங்க இன்னைக்கு கேட்கும்போது இது வந்து ஒரு பெரிய தீர்க்க தரிசனமா அப்படி சொன்னாதான் நீங்க பொங்குவீங்க. அதை விட இது ரொம்ப முக்கியம். ஒன்று, வசனத்தை நீ கனம் பண்ணணுங்க. பிரச்சனைன்னு வரும்போது எவரையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க வசனத்தை பார்க்கணுங்க. அது என்ன என் வாழ்க்கைக்கு சொல்லுது. ரெண்டு, அந்த வசனத்தை வாழ்ந்தவரை கனம் பண்ணணும். நீங்க சொல்லிட்டீங்களா ஆண்டவரை, இதுல என்ன நஷ்டம் வந்தாலும் எவ்வளவு கேவலம் வந்தாலும் பரவாயில்ல, உங்க வசனத்துக்காக நிக்கிறேன். வசனத்துக்காக நின்றவர்கள் எவரும் கெட்டு போன வரலாறு இல்ல. மூன்று, ஒருவர் ஒருவர் பிடிக்கலன்னா கூட பக்கத்துல உட்காரு, பாத்திரத்தை கேளு, பிரைஸ் லார்ட் சொல்லு. அப்படி நீங்கள் வாழ கற்றுக்கொள்வீர்களே ஆனால், ஆமென் சொல்ல மாட்டீங்களா? Love each other. உங்க மதத்தின் வெறிகளை ஒருத்தர் ஒருத்தர் மேல தூக்கி எறியாதீங்க. எல்லாரும் ஒரே பரலோகம்தான் போறோம். சொல்ல மாட்டீங்களா? அங்க போகும்போது ஐபிசிக்கு ஒரு போர்டு, இபிசிக்கு ஒரு போர்டு, சிபிசிக்கு ஒரு போர்டு, சிஎஸ்ஐக்கு ஒரு போர்டு, நியூ லைஃபுக்குன்னு ஒரு போர்டு கிடையாதுங்க. அங்க எல்லாருமே தேவ பிள்ளைகளா தான் இருப்போம். அந்த அன்பில நான் வாழுவேன், தேவ குடும்பம் என்று சொல்றவங்க இருந்தா ஒரு அல்லையிலே சொல்ல மாட்டீங்களா? மூணு பேரை தட்டி சொல்லுங்க, பிரைஸ் லார்ட் சிஸ்டர், நீங்க நல்லா இருக்கணும். பாத்திரம் கேட்டா கொடு, கடன் மட்டும் நான் கேட்காதீங்க. ஒரு சொல்ல மாட்டீங்களா? Don't disrespect others. இன்னைக்கு உங்களை பார்த்து யாரையுமே பிடிக்கலன்னா ஓரமா போயிருங்க, தூரமா நிக்க வச்சு நேசிங்க, ஆனா கனவீனப்படுத்தாதீங்க. ஹானர் பண்ணி வாழுங்க. அந்த பெண்மணி கிட்ட கர்த்தர் கொடுத்த அறிவுரை, உன் பக்கத்து வீட்டில் இருக்கிற பாத்திரங்களை வாங்கிட்டு ஆண்டவரை பின்பற்ற நீங்க அன்பை வெளிப்படுத்தணும். அன்பு மேலானது, அன்பு ஒழியாது. பூமியில எல்லாம் ஒளிஞ்சாலும் அன்பு நிலை நிற்கும். இன்னைக்கு நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். உங்க குடும்பம், உங்க உறவுகள், உங்க சபை, உங்க கம்யூனிட்டி, உங்க தெருவில் கூட இருக்கிற எல்லாருக்கும் பிரைஸ் லார்ட் பலத்து சொல்லுங்களேன். ஒரு பெரிய கார்ல நான் போறேன், ஆமென்னு சொல்ல மாட்டீங்களா? ஒரு லாரிக்காரர் முன்னாடி போறாரு. அவரு வழி முதல்ல விடலை, இன்னும் ஹார்ன் அடித்தோம். அவர் இப்படி கை காமிச்சாரு, வெளியே டிரைவ் பண்ணிட்டே. அவனை கை காமிச்சு நாங்கள் ஸ்லோ பண்ணிட்டோம். கொஞ்சம் தூரம் போனோன்னே அவர் எல்லா வண்டியும் ஒதுக்கிட்டு எனக்கு வழி கொடுத்தாரா. எனக்கு அப்படியே நின்று அவரை கட்டி பிடிக்கணும் போல தோணிச்சு. நேரம் இல்லாதனால கிளாஸ் இறக்கிட்டு இப்படி கையை காமிச்சேன் பாருங்க, அவர் சீட்டில் உட்காந்து ஏங்க, யாரும் முன்ன பின்ன தெரியாத ஒரு டிரைவருக்கு கூட ஒரு சின்ன மரியாதை கொடுத்தா கையெடுத்து கும்பிடுறாங்க. மனிதனுக்கு கனம் தேவை. அப்படி வாழ கற்றுக்கொள்ளுங்க. ஒன்று வசனம், வசனத்தை வாழ்ந்து கனம் பண்ணுங்கள். நம்மை சுற்றி இருக்கிற சகோதர சகோதரிகளை கனம் பண்ணி வாழ கற்றுக்கொண்டால் கனம் பண்ணுதல் தான் உங்கள் அற்புதங்களை நிர்ணயிக்க போகிறது. இந்த மூன்று வார்த்தை பெத்தேல் விதவை நினைக்கும் போது நீங்க மறக்க கூடாது. 1, she ran to the word. 2, she lived the word. And 3, she respected the community. அது எப்படி அவர்கிட்ட போய் கேட்பேன், அவர்கிட்ட நான் ஏன் பேசணும், இவர்கிட்ட ஏன் பேசணும், இவர் என்ன பெரியவரா அவர் என்ன பெரியவரா என்றெல்லாம் அவன் நினைக்கவில்லை. அவர் சொல்லிட்டாருங்க, நான் கனம் பண்றேங்க. அன்பு நம்ம வெளிப்படுத்த வேண்டும். அன்பு மேலானது. Shall we stand? நேரம் நம்ம கீழே எழுந்து நிற்போம் அவருடைய சமூகத்தில். Thank you. மதத்தை போதிக்க இயேசு வரவில்லை, நமக்கு கர்த்தர் அன்பை கற்றுக் கொடுத்தார். எல்லாரும் கரங்களை மேல உயர்த்தி Hallelujah Lord, thank you Jesus. உங்களுக்காக ஜெபிக்க போறேன். எத்தனை பேர் வசனத்தின் மேல ஒரு பெரிய நாட்டம் உள்ளவர்களாய், வசனத்தை செய்கிறவர்களாய்? And we need a community of people. ஒரு கூட்டம் ஜனம் நம்மை சுற்றிலும் அன்புள்ளவர்களாய் நம்ம வாழ கற்றுக்கொள்ளணும். போகும்போது வரும்போது கூட அன்பை வெளிப்படுத்துங்கள். தேவன் பெரியவர். Thank you Lord. ஜெபிக்கலாமா? கரங்களை மேல உயர்த்திட்டீங்களா? பரலோக பிதாவே, நாளுக்காக நன்றி. இந்த மூன்று பாடங்களை எங்க வாழ்க்கையில கற்றுக்கொண்டு எல்லாருக்கும் நாங்கள் அன்பை செலுத்துவோம். We will exhibit love. ஒவ்வொருவரையும் காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க, அற்புதமாய் நடத்துங்க. ஃபேமிலி கிரைசிஸா, ஃபைனான்சியல் கிரைசிஸ், என்ன கிரைசிஸா இருந்தாலும் அதில் கர்த்தாவே உங்க வசனத்தால் உங்க பிள்ளைகளை வாழ வச்சு அழகு பாருங்க. வேண்டி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. கரங்களை உயர்த்தி என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகி தேவனுடைய அன்பு, பரிசுத்தாவின் ஐக்கியம் நம் அனைவரோடும் எல்லா பரிசுத்தவான்களோடும் திருச்சபையோடும் கூடி வந்த அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. God bless you and have a wonderful time. Thank you.